அனைவருக்கும் வணக்கம். அரச வாழ்வு தரும் narasimmar viratham. Narasimmar என்பதற்கு ஒளிப்பிழம்பு என்று பொருள். திருமால் எடுத்த அவதாரங்களில் உக்கிரமான அவதாரமாக இருப்பினும் பக்தர்கள் அனைவருக்கும் விருப்பமான அவதாரம் இது. நரசிம்ம பெருமாளிடம் பிரகலாதனைப் போல பக்தி கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு பக்தி செலுத்துபவர்களுக்கு வேண்டியதை நிறைவேற்றி கொடுப்பார் நரசிம்ம மூர்த்தி. இவரை வழிபட்டால் எதிரிகள் தொல்லை விலகும், அரச வாழ்வு வந்து சேரும். வைகாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று சூரியன் மறையும் நொடியில் மாலை அந்தி பொழுதில் narasimmar அவதரித்தார். இதுவே நரசிம்ம ஜெயந்தியாகும். narasimmar அவதரித்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தன்று அவரை வழிபடுவது நல்ல பலனை தரும். நரசிம்ம ஜெயந்தி அன்று பக்தர்கள் அதிகாலை குளித்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்று பகல் முழுவதும் உணவின்றி நீராகாரமாக பருகி narasimmar ஸ்தோத்திரம் கூறி வழிபடலாம். அன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் வழிபட வேண்டும். விஷ்ணு வழிபாட்டில் பயன்படுத்தும் மலர்கள், வஸ்திரம், நைவேத்தியம் ஆகியவற்றை உபயோகிக்க வேண்டும். செவ்வரளி மலரால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல், பானகம் போன்ற இனிப்புகளை படைக்கலாம். அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களால் கிடைத்து வரும் தண்டனையில் இருந்து விடுபட லட்சுமி நரசிம்மரை வழிபட வேண்டும். நரசிம்மரை முழுமையாக சரணடைந்து ஓம் நமோ நாராயண என கூறி வழிபட்டால் தாயுள்ளம் படைத்த அவர் தண்டனையில் இருந்து விடுதலை கிடைக்க செய்வார். அவரது படத்தை பூஜை அறையில் கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். தினமும் குளித்துவிட்டு நரசிம்ம பிரபத்தி ஸ்லோகத்தை மூன்று, பனிரெண்டு, இருபத்தி எட்டு என பாராயணம் செய்ய வேண்டும். நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வமும் நரசிம்மரே, எஜமானனும் நரசிம்மரே, இவ்வுலகத்தில் நரசிம்மரே, அவ்வுலகத்திலும் நரசிம்மரே, எங்கெங்கு செல்கிறாயோ அங்கெல்லாம் நரசிம்மரே. நரசிம்மரை காட்டிலும் உயர்ந்தவர் எவருமில்லை. அதனால் நரசிம்மரே உம்மை சரணடைகிறேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லி லட்சுமி நரசிம்மரின் முன் விளக்கேற்ற வேண்டும். காய்ச்சி ஆற வைத்த பசும்பால் அல்லது பானகத்தை நைவேத்தியம் செய்ய வேண்டும். இந்த பிரசாதத்தை குடும்பத்தினர் அனைவரும் சாப்பிட்டு வர வேண்டும். கைமேல் பலனளிக்கும் சக்தி வாய்ந்த ஸ்லோகம் இது. இதை முறையாக கடைபிடித்தால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் எண்ணிய செயல் கைகூடும். பின்னர் narasimmar கோவிலுக்கு சென்று சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சாத்தி வழிபட வேண்டும். இதனால் கடன் சுமை குறையும், நோய் குணமாகும், திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் இருக்கும் இடைஞ்சல்கள் அனைத்தும் அகலும். குறிப்பாக சொன்னால் அரச வாழ்வு வந்து சேரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.